NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக 2025 வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் 12 ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம 12 ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 90லேருந்து 95% வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி மாறும், பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது நம்ம 12 ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். kanni ராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி எப்படி இருக்கும்? உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், கன்னியா ராசி. கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு இப்போ கண்ட சனி. இவ்வளவு நாள் நீங்கள் இருந்தது ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் இருந்துட்டீங்க, ஏதோ நல்ல விஷயங்கள்லாம் இருந்தது, ஏதோ ஓடித்து. ஆனால் கடந்த வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் நிதான போக்கை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இப்போ இந்த வருஷம் பிறந்து, நான் சாதாரணமாக சொல்கிறேன், இந்த வருஷம் பிறந்து இப்போ இந்த சூழ்நிலையில் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் 3 to 5 லட்ச ரூபா வரைக்கும் இப்போது கடன் அதிகமாகிடுச்சு.
15 நாளைக்கு ஒரு தடவை நகையை கொண்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. கடன் வாங்கி சுப விசேஷங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. சில பேருக்கு வேலை போய் வேலை தேடின்னு இருக்கீங்க. சில பேருக்கு வேலை இன்னும் அமையலை, பிரச்சனை இப்படி ஓடின்னு இருக்கே தவிர நிம்மதியாக இல்லை. கன்னிராசி பொறுத்தளவுக்கு சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் சமாளிக்க முடியும். சில கிரக சேர்க்கைகள் சில விஷயங்கள் நம்மளால் சமாளிக்க முடியும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சில விஷயங்களை நீங்கள் பார்த்து யோசித்து செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு மேன்மையான பேச்சு, நல்ல மென்மையான பேச்சு உங்ககிட்ட உண்டு. அதே போல் நல்ல அணுகுமுறை உங்ககிட்ட உண்டு. புராண மந்திர நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. அதிக தர்ம குணம் உங்களுக்கு உண்டு. இளம் வயதில் கஷ்டம், பின் வயதில் அதிக வளர்ச்சி. இது உத்திர நட்சத்திரத்துக்கு ரொம்ப அதிகமாகவே பொருந்தும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சம்பாதிக்கும் திறமை உண்டு. அதே போல் மக்கள் மத்தியில் செல்வாக்கு, சட்டென கோபம், திடீர்னு கோபம் வரும். வீட்டில் மனக்குறை, வீட்டில் வந்து மனக்குறை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் நிர்வாக திறமை உண்டு. வேலை போக வாய்ப்பு உண்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே போல் வேலை தேடி இருக்கக்கூடியவர்களுக்கு சிலருக்கு வந்து பணி நீக்கம் நடந்துவிடும். சில பேருக்கு நீங்கள் வேலை செஞ்ச வரைக்கும் போதும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட சில சூழ்நிலைகள் வரும். ஏழாம் இட சனி பகவான் பற்றி கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் நீதிமான். வெளிநாடு இழந்த வேலை மீண்டும் கிடைக்கிறது. எந்த இடத்துல இருந்து போனீங்களோ அந்த இடத்துக்கு திரும்ப நல்ல ஸ்தானத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. சகோதரிகளால் உதவி உண்டு. ஆண்கள் பெண்கள் திருமணம் கூடி வரும். மறுமணம் நடக்க நிறைய வாய்ப்பு உண்டு. உங்கள் மனதில் உள்ள பயத்தை நீக்குங்கள். தன்னம்பிக்கை வேண்டும். அதே போல உழைக்க தயங்க வேண்டாம். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் கவனமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நிரந்தர தொழில் தந்து ஆயுள் உள்ளவரை சனி பகவான் கொடுத்து விடுவார். மறைமுக பிரச்சனைகள் உண்டு. விடாமுயற்சி உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. பெண்கள் வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சொத்து விஷயத்தில் பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். வாகன கவனம் தேவை. உங்கள் தேவை பூர்த்தியாகும். திருமணம் கூடி வரும். இரண்டாம் திருமணம் கூடி வரும். அதே போல் கோர்ட்டு கேஸ் கவனம் தேவை. விவசாயம் கவனம் தேவை. அதே போல் ஷேர் மார்க்கெட் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. வில்லங்கம் உண்டு. சொத்து வில்லங்கம் உண்டு. கவனமாக இருங்க. பூமி மங்கள யோகம் உண்டு. தெய்வ வழிபாடு சிறப்பு தரும். சிலருக்கு வாகன விபத்து ஏற்பட்டு மருத்துவ செலவு அதிகரிக்கும். பெற்றோர்கள் உடல்நலம் கவனம் தேவை. அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். சொந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கை கொடுக்கும். அரசாங்க உத்தியோகம் கை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் பொறுமை நிதானம் தேவை. தேவையற்ற விவகாரத்தில் தலையிட வேண்டாம். சுபகாரியங்கள் உண்டு. சிகப்பு கரு நீலம் ஆகாது, தவிர்க்க வேண்டும் அது ரெண்டுமே. அதே போல் 70% உங்கள் ஜாதகப்படி நன்னா இருக்கு, நன்றாக உள்ளது. கன்னியா ராசிக்கு 70% வரைக்கும் 9 வாரம் தீபம் போடுங்க. ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் குத்தாலம் என்னும் ஊரில் சோழீஸ்வரர் ஆலயம் உள்ள. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதாள சனீஸ்வரர் அப்படின்னு பேர். அமிர்த கலச சனீஸ்வரர் என்று பெயர். அதே போல் சுயம்பு மூர்த்தி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு சுவாமி. ஸோ இதை நீங்கள் வந்து அமிர்த கலச சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்தால் உங்கள் ராசிக்கு நீங்கள் அமோகமாக இருப்பீங்க, எந்த குறையில்லாமல் இருப்பீங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு சனி பகவானால நீங்கள் பயப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்கிறோம், சில விஷயங்கள் சொல்கிறோன்னா அதில் நீங்கள் கவனமாக நடந்துக்கோங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். சுபம்.